Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு செய்வினை செய்த குடும்பத்தின் நிலையை உன்னிடம் சொல்ல வந்தேன். இன்னும் சற்று நேரத்தில் அந்த குடும்பத்தின் நிலையை என்ன என்பதை நீ தெரிந்து கொள்வாய். முழுவதுமாக கேள். இத்தனை காலம் நீ பட்ட துன்பத்தை பார்த்து சிரித்து கொண்டு இருந்த அந்த குடும்பத்திற்கு இன்று அழும் நேரம் வந்துவிட்டது. நாங்கள் எல்லாம் சிரிப்பதற்காகவே பிறந்தவர்கள் என்று தலை நிமிர்ந்து நடந்த அந்த குடும்பம் பிறர் குடும்பத்தை அழ வைத்து வேடிக்கை பார்த்து இருந்தது. அந்த குடும்பத்திற்கு வந்த அவநிலையை இன்னும் சற்று நேரத்தில் நீ பார்க்கப் போகிறாய். இன்னும் சிறிது நேரம்தான். எத்தனை கொடுமையான செய்தி அந்த குடும்பத்தில் இருந்து இன்னும் சில மணி நேரத்தில் உன் செவிகளில் வந்து சேர்கிறது என்று பார். யாரையும் பரிதாபம் பார்த்து யாரையும் பாவம் என்று நீ சொல்லும் வார்த்தை திரும்ப உனக்குத்தான் பாவமாக வந்து சேரும். அந்த வார்த்தையை சொல்லி யாரையும் பேசிவிடாதே. யாரையும் பாவம் பார்ப்பதே பொல்லாது என்று நினைத்தும் விடாதே. ஏனென்றால் இங்கு நல்லவர்களும் தீயவர்களும் கலந்துதான் இருக்கிறார்கள். இருவருமே ஒரே பார்வையில் பார்ப்பது தவறு. நல்லவர் யார் கெட்டவர் யார் என்று பழகுவது உன்னுடைய கடமை. அதை நீ சரிவர செய்துதான் ஆக வேண்டும். இப்பொழுது உன் கண்ணீரை பார்த்து கரங்கள் தட்டி சந்தோஷப்பட்டு கொண்டு இருந்த உன் குடும்பம் இன்னும் எத்தனை கொடுமைகளை இன்னும் சற்று நேரத்தில் அனுபவிக்கப் போகிறது என்று பார். அதற்காக என் குழந்தை நீ சந்தோஷப்பட மாட்டாய். ஏனென்றால் பிறர் வாடினாலே உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஓடோடி சென்று உன்னால் முடிந்த உதவிகளை அவர்களுக்கு செய்வார். அப்படி இருக்கும் உனக்கு இவர்கள் படாத பாடுபட போகிறார்கள் என்று சொன்னால் வருத்தமாகத்தான் இருக்கும். ஆனால் வேறு வழி இல்லை. தீயதை அவர்களே விலை கொடுத்து வாங்கி இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். குழந்தையே, இதையெல்லாம் நினைத்து நீ வருந்தாதே. உனக்கு செய்வினை செய்தவர்களுக்கு இப்பொழுது உனக்கு இருந்த செய்வினை அப்படியே திரும்பச் சென்று அவர்களிடத்தில் பேசிக்கொண்டிருக்கிறது. அதனால் அவர்கள் பார்த்துத்தான் தீர வேண்டும். இன்னும் சற்று நேரத்தில் உன் செவிகளில் விழும் செய்தி உனக்கு அதிர்ச்சிகரமாகத்தான் இருக்கும். கலங்கி விடாதே. உன் செவிகளில் இதை சேர்க்க வேண்டும் என்று தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இனி உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதே நடக்கும். உன் சாயப்பாவிற்கு நன்றியை சொல். உனக்காக நான் காத்திருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.